வாணியம்பாடி கேட்டரிங் மாணவர்கள் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு பாயாச திருவிழா. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த நெங்குந்தி பகுதியில் செயல்பட்டு வரும் கேம்பிரிட்ஜ் கேட்டரிங் இன்ஸ்டிடியூஷன் சார்பில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு 25/8/2024 அன்று காலை 10 மணியளவில் பாயாசம் திருவிழா கேம்பிரிட்ஜ் இன்ஸ்டிடியூஷன் நிறுவன தலைவர் செஃப் ஃபரூக் பானுவேல் சேவியர் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சி சரவணா இன்ஸ்டிடியூட் நிறுவன தலைவர் சரவணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் கேட்டரிங் மாணவ மாணவிகள் 20க்கும் மேற்பட்ட பாயாசம், பழங்கள் பாயாசம், இளநீர் பாயாசம், வாழைப்பழ பாயாசம், பேரீச்சப்பழ பாயாசம், கல்கண்டு பாயாசம், திணை வகைகள் பாயாசம், குதிரைவாலி பாயாசம், சிறுதானிய வகைகள் பாயாசம் மற்றும் பல வகையான பாயாசம் செய்து அசத்தினர். உடன் கேட்டரிங் இன்ஸ்டிடியூட் தாளாளர் லதா மோகன், செஃப் துஷ்யந்தன், ஆசிரியர் சுகந்தி மற்றும் 20க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
என்ன அதுல?
இது இப்பதான் ஃபர்ஸ்ட் தெரியுது. பட் பசங்க நல்லா பண்றாங்க. அதை என்கரேஜ் நாம தான் பண்ணணும், சரிங்களா? நல்லா இருக்கு, பெட்டர். இதுக்கு மேல இன்னும் எதுவும் சொல்ல முடியல.
என்னென்ன பாயாசம் சாப்பிட்டீங்க?
இளநீர் பாயாசம், ஃப்ரூட்ஸு, டேட்ஸு, சேமியா பாயாசம், அப்புறம் அவல் பாயாசம், இது ஒரு 4-5 ஐட்டம் சாப்பிட்டுங்க. பட் எல்லாமே நல்லா தான் இருக்குது.
எல்லா பாயசத்தையும் ஸ்டூடெண்ட்ஸ்
அப்புறம் குளுக்கோன், மெயின் குளுக்கோன் பாயாசம் நல்லா இருக்கு.
குல்கந்து ரோஸ் பெட்டல் சொல்லுவாங்க.
நல்லா இருக்கு. அப்படிங்களா? இல்லை, அதை கேட்டேன் எப்படி பண்றீங்க அப்படின்னு.
ரோஜா.